மாம்புவே. மா, கொய்யா. இது என்ன செடி? இல்லை, நாட்டு சீத்தா இல்லை, நாட்டு சீத்தா இல்லை இது. நாட்டு சீத்தா சின்னதாக இருக்கும், மெலிசாக இருக்கும் இலை. நார்த்தங்க, ஹைப்ரிட் சீத்தா, அது என்னவோ சீத்தா. எலுமிச்சை, அப்படி மூங்கில் வித விதமாக. அதான் இது மூங்கில். ஆமாம். இது ஒரு ஃபார்ம் ஹவுஸு. ஏற்கனவே ஒன்று பார்த்தோமா, அதே போல் மூலைக்கு மூலை நிறைய கட்டி வச்சிருக்கிறார். முதல்ல காடு மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உள்ளார நவீன முறையில் வந்து இடம்லாம் இயற்கையாக இருக்குது, மரம் செடி கொடிலாம். என்னென்னா வீடுலாம் பார்த்திங்கன்னா நவீன ரகமாக இருக்குது, பாதுகாப்பாக இருக்குன்ட்டு. இயற்கையாக மூங்கிலில் கூட கட்டி இருக்கலாம். என்னென்னா எலி வரும், எலியை பிடிக்க பாம்பு வரும், அதை ஆபத்தை வந்து ஏன் எதிர்கொள்ளணும் அப்படின்ட்டு பில்லர் போட்டு கட்டடம் கட்டிட்டு ஏசிலாம் போட்டு வச்சுட்டாங்க. அதனால் வெளிநாடுகள்லேருந்து வர்றவங்க கூட பாதுகாப்பாக இருக்குது அப்படின்ட்டு தங்குறாங்க. இப்போ வந்து இது 13 ஏக்கரில் நம்ம இவ்வளோ வேஸ்ட் பண்ணோமான்னு யோசனை பண்ணுவோம். இவங்க வந்து நல்லா இதெல்லாம் விளம்பரப்படுத்தி தங்க வைக்கிற போது அதை வேறு விதத்தில் அதுக்கு நம்ம விவசாயம் பண்ணுற வருமானத்தை இதில் எடுத்துடுறாங்க.
பாப்பா இருக்குதுங்களா பசங்க?
மேலே ஒன்று டச், இது ஒரு டச், இன்னொரு டச் எல்லாம்.
ஆ, சரி.
இதுவும் அதே போல் double bed, dining table, wash basin, kitchen.
ஆ, வந்துடுறேன் வந்துடுறேன். ஆ ஆ ஆ, சரி சரி.
அங்கே என்ன மாடல் வந்து அதே சேம் மாடல், அதே போல் படிக்கட்டு, சிலிண்டர் ஏறுற மாதிரி.
ஆ, வந்துடுறேன் வந்துடுறேன். ஆ, சொல்கிறேன் சொல்கிறேன். நாங்கள் எங்கே ஒரு இதுக்காக மீட்டிங்காக வந்தோம்.
இங்கே லெட்டின் பாத்ரூமு,
ஆ, அந்த இதில் வந்தோம். ஆ, சரி சரி, பாப்பா.
அப்படியே சுற்றி கீழே கண்ணாடி பதிச்சு. இங்கே சரக்கு அடிக்கிறவனுக்கு மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் அலோடு கிடையாதுன்றதுனால இது மாடியிலேருந்து அப்படியே எடுக்கிறோம். டபுள் பெட்டு தரையிலே போட்டாங்க. இது மேலே காங்கிரீட்லாம் கிடையாது மேடம், பலகையில் இல்லை. இவங்க தான் ஃபார்மோட ஓனர். பேர் சொல்லுங்கள் மேடம்.
சுஜனி.
ஃபார்மோட பேர்?
வக்சனா ஃபார்ம்ஸ்.
அர்ச்சனா. இடம் அப்படி சொல்கிறேங்க, லொக்கேஷன் சொல்லுங்கள்.
இது வந்து ரெட்டணையில் இருக்குது. ரெட்டணையிலேருந்து 2 கிலோமீட்டர் முன்னாடியே வரும் உங்களுக்கு. வந்து திண்டிவனத்துலேருந்து 15 கிலோமீட்டர்ஸ் வரும்.
Okay madam, thank you.
அதான் எடுத்தாச்சு. சப்போட்டா. இது நடக்கிறதுக்கு தண்ணி இருக்கிற நாளில் இயற்கைன்றதுக்கு பூ, செம்பருத்தி, மாமரம், அந்த பக்கம் புளிய மரம், அப்படியே சுற்றி காடு மாதிரி தான் வச்சுருக்குறாங்க. காட்டுக்கு நடுவில் வீடு.
இங்க பாருங்க, கரெக்டாக அந்த கரண்ட் பாருங்க, அந்த மரத்துல தான் பாய்ச்சிட்டு இருக்கு கரண்ட் கம்பி. ராம்பாக்கம் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே இருக்குது. இந்த காய் காய்ச்சின்னு அங்கே.
ராம்பாக்கத்தில் ஒருத்தர் இயற்கை விவசாயம்னு ஒன்று வச்சுக்கிறாரு.
அதில் என்ன ஹைலைட்னா அந்த கயிறு கம்பி வேற இருக்குது, காலில் மாட்டிட்டு போயிடுங்க வேற.
ம் ம் அரபு நாட்டு குதிரைலாம் சும்மா ஒரு குட்டி யானை மாதிரி இருக்கும் அது.
ஒரு உத விட்டுதுன்னா ஆள் தான், ஒரு உத விட்டுதுன்னா ஆள் தான். அந்த
இங்கே ஒரு பூனை யார் வேறு உக்காந்துன்னு இருக்கிறாரு.
தம்பி வேணும் ரவுத்தியா வேணும் ரோடு.
ஆமாம்.
நான் உங்க நம்பர் என்கிட்ட கொடுத்தீங்களா இல்லையா?
ஆ கருப்பு மயில்.
என்ன பண்ணுது?
நான் ஏசி சாருக்கு மெசேஜ் போட்டுறேன் நைட்டுக்கு. தெளிவாக எழுதி அனுப்பிச்சிடுறேன். எந்த விதைக்காரரு? ஆ ஆமாம், சாக்கு சாக்கு கொடுப்பாரு.